Arasiyal Alasal YouTube சேனலை ஆதரவு தந்து இன்னைக்கு வரையும் 83ஆக உயர்த்திய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த வீடியோவுக்கு கால் ஷீட் கொடுத்து இந்த வீடியோவாக வந்திருக்கும் எப்படி சொல்லலாம்னா, அவர் வந்து ஒரு சமூக ஆர்வலர்னு சொல்லலாம், கரெக்டுங்களா? இல்லைனா சமூக பாதுகாப்பாளர்னு சொல்லலாம், இல்லை நாளைய தமிழகத்தின் ஏதோ ஒரு ரூபத்தில் தமிழகத்தை காக்க போகிறோம்னு சொல்லலாம். அப்படி இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்க பாலாஜி அவர்களுக்கு என்னோட வணக்கங்கள்.
வணக்கம்.
பாலாஜி, கம்முனே இருக்கீங்களா? இதெல்லாம் உண்மைதானா? அப்போ
இல்லை சொல்லுங்க, இந்த காணொலி ஆமா, சமூகத்துக்காக போராடி தான் குரல் கொடுத்து இந்த மாதிரி பொங்கல், தை திருநாள், தமிழர்களின் விவசாயமான முதுகெலும்பு நாம வந்து கொண்டாட வேண்டிய நேரத்துல கூட தமிழகம் நடக்கக்கூடிய
கொண்டாடுறதுனா வேஷ்டி போட்டு ரெண்டு பொண்ணுங்களை பார்த்து நிற்பீங்க. கொண்டாடுறதுனா ரெண்டு வேஷ்டி கட்டிட்டு ரோட்ல வர பொண்ணுங்களை பார்த்துன்னு இருப்பீங்க, அதானே கொண்டாடுறது இல்லையா?
அப்படி இல்லைங்க.
சரி, நீங்க
சமூகத்துல எங்கெங்கெல்லாம் முறைகேடு நடக்குதுங்கிறத கண்காணிச்சு தமிழக மக்களுக்கு முறைகேடுகளை கண்காணித்து தமிழகம் எங்கும் உள்ள தமிழக மக்களுக்கு படம் பிடிச்சு காட்டுறது அவங்களோட வேலை.
முறுக்கு சுடுறதா முறைகேடா? படம் பிடிப்பீங்களா? சரிங்க. அப்போனா நீங்கள் பிஜேபியில் உங்களுக்கு பிரைட் ஃபியூச்சர் இருக்குது. படம் பிடிச்சா அண்ணாமலை அவர்கள் இருக்கிற வரையும் படம் பிடிக்கிறதுக்கான ஃபியூச்சர் உங்களுக்கு இருக்கு. சரி விடுங்க.
என்னன்னா அதே போல நிதி நெருக்கடியில ரொம்ப மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதுலயே பல சட்ட சிக்கல் என்னென்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து 1000 ரூபாய் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. ஜனவரி 3ஆம் தேதி வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரணும், எல்லா நியூஸ் சேனல்லையும் போட்டாங்க. 1000 ரூபாய் கரும்பு, அந்த அரிசி இதெல்லாம் தருவாங்க. இந்த டைம் வெல்லமும் கொடுக்கல, வெறும் அரிசி வேற என்ன கொடுத்துருக்காங்க, சர்க்கரை, கரும்பு.
சர்க்கரை, கரும்பு, அதுக்கப்புறம் வேஷ்டி சட்டை கொடுத்துருக்காங்க.
அது கரும்பு
எல்லாருக்கும் போய் சேரல.
எல்லாருக்கும் போய் சென்றடையல இன்னுமே.
என்ன சொல்றாங்கன்னா வரும், இதுக்கப்புறம் வரும்னு சொன்னாங்க. கடந்த வருஷமும் அதான் சொன்னாங்க, லேட்டாக தந்துருவோம் அப்படின்னாங்க. இது வரைக்கும் போன வருஷத்தே பெண்டிங்காக இருக்குது நிறைய பேருக்கு, இந்த வருஷமும் பெண்டிங்காக இருக்கு.
வேஷ்டி சேலை கொடுக்கறதோட நோக்கம் என்ன?
அன்னைக்காவது மக்கள் இல்லாதவங்க நல்லா கட்டிக்கிட்டோம்.
நல்லா கட்டிக்கிட்டு வந்தோம்.
அது இல்லாமல் நெசவாளர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்.
பொங்கல் நெசவாளர்கிட்ட கொள்முதல் பண்ணணும். அதனால அவங்க பலன் அடைஞ்சு அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இல்லாத மக்கள், பாமர மக்களுக்கு அந்த சேலைக்கு போய் சென்றடைஞ்சா வருடம் முழுவதும் கிழிஞ்ச துணி போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு நாளாவது நல்ல துணியை போட்டு ஒரு சந்தோஷம் அடையலாங்கிறனால அவங்களுக்கு அதுவும் போய் சேரல. இப்ப தீபாவளி பட்டாசு வாங்கி கொடுக்க, பொங்கலுக்கு வாங்கி கொடுத்தா விட்டுருவீங்க 6 மாசம் கழிச்சு. பொங்கலுக்கு பொங்கல் துணி கொடுக்க வேண்டியது என்ன? தமிழக அரசாங்கம் தமிழக மக்களின் வரிப்பணம் போட்டு டெண்டர் விடுறீங்க. அந்த துணி பையன் சேர கிடையாதுல்ல.
அதுதான் கரெக்ட். இன்னொன்று கூட ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 3 மணிக்குள்ளே 6 மணிக்குள்ளே ரிட்டர்ன் பண்ணிக்கணும். இருக்கிற கரும்புலாம் வந்து மீந்திருக்கும்ல கரும்பு, அதெல்லாம் வந்து நியாய விலை கடையில் மீந்திருந்தா அவங்களே வந்து வித்துட்டு யாருக்குன்னா வித்துட்டு 23 ரூபா ஏதோ விலையை நிர்ணயிச்சிருக்காங்களாம்.
ம்
அதை வித்துட்டு அதை கவர்மெண்ட் காசாக கொடுத்துடணுமா அப்படின்னு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, அவசர அவசரமாக வித்துடணுன்ட்டு.
ம் ம்
அப்போ வந்து நீங்கள் இந்த திட்டம் மக்களுக்கு சென்றடையாத போது எதுக்கு இந்த திட்டம்? அப்போ நீங்கள் வந்து எப்படி தான் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணலாம், எப்படி தான் வந்து நீங்கள் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறதுலாம் ஒரு அரசோட நோக்கமாக இருக்கலாங்க, தப்பு இல்லை.
ம்
அப்போ ரெவன்யூ இல்லைன்னு தெரிஞ்சிச்சு தமிழ்நாட்டுக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து விளம்பரத்தை குறைச்சிடணும். F4 car race வந்து வேணாம், 42 கோடின்னு சொல்கிறீங்க சரிங்களா, 42 கோடி தேவையில்ல.
ம்
அதே மாதிரி வந்து முதல்வர் அவர்களுக்கு
21 கோடி வந்து தமிழக மக்களின் வரி பணம் 21 கோடி ரூபாய் அட்வான்ஸ் பே பண்ணிட்டாங்க அந்த கம்பெனிக்கு. யாரோட பணம்?
அதுதான்.
தமிழக மக்கள் பணம்.
அதே மாதிரி வந்து காரு, முதல்வர் அவர்களுக்கு புதுசாக கார் வேண்டிய அவசியம் இல்லை. இவர் தான் வந்து வந்தோடனே ஒரு ஆர்டர் போட்டார். முதல்வர் அவர்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய பந்தோபஸ்துலாம் தேவையில்ல, கான்வாய் தேவையில்ல, ஒரு காரு முன்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று இருந்தா போதும்னு தான் ஒரு அறிவிப்பு விட்டார். ஆனா இவரே ஃபாலோ பண்றது இல்லை.
TN 02 GJ வண்டி நம்பர்.
அதுதான் அது மாதிரி அவர் கார் மட்டும் இருந்தா போதும்னு சொன்னாரு. ஆனா ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி, அதான் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு வித்தை காட்டுறது, கூலிங் கிளாஸ் போட்டு மார்க்கெட்டுக்குள்ள போடுறது.
ஒரு இனோவா காரோட விலை 30 லட்ச ரூபா. 6 இனோவா காரோட 1,80,00,000 ரூபா. ப்ளஸ் ஒரு எல்லாம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு அதெல்லாம் போட்டு எல்லாம் நமக்கு எல்லாம் light, blue colour red colour light எல்லாம் போட்டு எனக்கு கெத்தா வருது.
அது அதான்
அது ஒரு ஃபோட்டோ கொடுத்து ஒரு ஸ்டேட்டஸ், கான்வாயோட பிரம்மாண்டமா வருகிறது. கான்வாய் வருது, யாரும் ஒப்பூர் காசு தானே, கான்வாய் வருது ஸ்டேட்டஸ் போடுறாங்க. எல்லாம் போட்டு கடைசி வரைக்கும் ஸ்டேட்டஸ் தான் போடணும். ஒழிய
ஓபிஎஸோட நிலைமையை தான் பரிதாபமா இருக்கு அவங்களோட.
வாழ்வு நிலை, தமிழக மக்களின் வாழ்வு நிலை ஒரு நாளும் மேம்படாது.
அதான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 1000 ரூபான்னு சொன்னோம்னா இன்னொன்று ஞாபகம் வருது. கடந்த வாரத்துல எந்த 1000 ரூபா சொல்றீங்க?
எத்தனாயிரம் ரூபா? 3000 ரூபாங்க இந்த பொங்கலுக்கு.
3000 3 முறை வந்துருச்சுன்றீங்களா?
ஆமா, ஃபர்ஸ்ட் 1000 ரூபா வந்து
தரேன்னாங்க, தரலன்னாங்க.
மத்திய 1000 ரூபா ஃபர்ஸ்ட் இல்லைன்னாங்க. பல எதிர்ப்புகள், மக்களிடம் பேரதிருப்தி. ஏன்னா கொடுத்து அப்படியே பழகிட்டாங்க. பொங்கலா ரேஷன் கடையில் போய் வெயில்ல நின்று
இவங்க தானங்க சொன்னாங்க, இவங்க வாயால தான் கெட்டது இந்த ஆட்சி. இவங்க தானே கடந்த ஆட்சியில சொன்னாங்க 5000 ரூபா கொடுங்கன்ட்டு. அதுதான் கேட்கறாங்க, வேற என்ன கேட்டாங்க?
அதேதான் அப்பாவும் சொன்னாரு, மகனும் சொன்னாரு, முதல்வரும் சொன்னாரு, வருங்கால துணை முதல்வரும் சொன்னாரு, 5000 கொடுங்க, 5000 கொடுங்க, 2500 போதாது, மக்கள் ரொம்ப கொரோனால பாதிப்படைஞ்சிருக்காங்க, இப்ப வெள்ளத்துல பாதிச்சடைஞ்சிருக்கிறாங்க, கொடுங்க 5000.
ம்
இல்ல கேட்கறேன், கொடுங்க 5000. அந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கே கஜானால காசு இல்லைங்க. இப்ப எப்ப 9ஆம் தேதிக்கு அப்புறமா தான் நமக்கு அறிக்கையே வருது. என்ன வருது? மத்திய அரசில் பணி செய்பவர்களுக்கும் மாநிலத்துல அரசாங்கத்தில் பணி செய்பவர்களுக்கும் டேக்ஸ் கட்டக்கூடிய ஒவ்வொரு அரசாங்க பிரைவேட் ஊழியர்களுக்கும் 1000 ரூபாய் காசு இல்லைன்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
திருப்பி எதிர்ப்பு கிளம்புது.
அதுக்கப்புறம் ஆமா,
எல்லா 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 பேட்டி கொடுப்பாங்க. சீமான்ல இருந்து, எடப்பாடி பழனிசாமியில இருந்து, மக்கள்ல இருந்து
ஏன்னா கடந்த ஆட்சியில கொடுத்ததுல ஏன்னா அந்த இல்ல ஏற்கனவே ஃபாலோ பண்ணது முன்னாலே ஏன் ஃபாலோ பண்ண முடியல?
இவங்க கொடுத்தாங்க.
அப்ப அந்த லட்சணத்துல ஆட்சி நடக்குதா அப்படின்னு நாமளே கேட்க தோணுது.
ம்
அப்ப மக்கள் கேட்க மாட்டாங்களா?
அரசியல்வாதிகள் தெரியாதா?
ஆமா.
உடனே கேட்க ஆரம்பிச்சாங்க. உடனே என்ன பண்ணாங்க, திருப்பி அவங்களுக்கு அந்த 1000 கொடுக்கணும்னாரு. எத்தனை
அதுக்கப்புறம் ஆமா, கலைஞர் நூற்றாண்டு நினைவு இப்போ வந்து திறக்கிறதுக்கு முழுவீச்சில் போயிட்டு இருக்கு. அப்போ பிரஸ் மீட்ல அமைச்சர் மூர்த்தி அவர்களை பார்த்து கேட்குறாங்க, கடந்த நீங்க தேர்தல் வாக்குறுதியில வந்து காலை வளர்ப்பவர்கள்லாம் 1000 ரூபாய் தரீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்ட்டு. ஆனா
என்ன சொன்னாரு? மூர்த்தியோட பதிலுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அமைச்சர் மாண்புமிகு மூர்த்தி என்ன சொன்னாரு?
மூர்த்தி அவர்கள் என்ன சொன்னார்னா, கல்யாண மண்டப வேலை இருக்குன்னு போயிட்டாரு.
கல்யாண மண்டபம் என்ன அவரோட
புதுசா கட்டியிருக்காருங்க. அவர் வந்து இது 3வது மண்டபம்னு கேள்விப்படுறேன். நான் கேள்விப்பட்டேன். இன்னும் பேர் இல்லாத எத்தனை மண்டபம் வச்சிருக்காருன்னு தெரியல. அது மண்டபமா இது என்னத்த சொல்றதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு கிராண்டா இருக்குங்க. நான் சாதாரண ஒரு ஆள் போய் அந்த மண்டபத்துல கல்யாணமே பண்றதுக்கான வாய்ப்பே இல்லை, சரிங்களா?
அவ்வளவு காஸ்ட்லியா இருக்கும்.
அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கும். அது பார்த்தாவே தெரியுது, அவ்வளோ பிரம்மாண்டத்தின் உச்சமா இருக்குங்க.
ம்
அந்த மாதிரி ஒரு மண்டபம் மதுரையில கட்டியிருக்காரு. அதெல்லாம் யார் பணம்னு இடியோ தமிழ்நாட்டோட லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சுதந்திரமா செயல்படுன்னு இவங்களே தான் சொன்னாங்க.
ம்
ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து சுதந்திரமா செயல்பட விடுவோம்னு வந்து தேர்தல் வாக்குறுதியில இருக்கு. அதே மாதிரி தேர்தல் வாக்குறுதி அந்த லஞ்ச ஒழிப்புத்துறையாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்க லஞ்ச ஒழிப்புத்துறையை சுதந்திரமா செயல்பட்டு விட்டு மூர்த்தி அவர்களுக்கு எங்கேருந்து பணம் வந்ததுன்ட்டு. ஏன்னா இவங்க ஏற்கனவே மீண்டும் மீண்டும் சர்ச்சையில சிக்கிறாரு. இவர் வந்து அவர் பையனை கல்யாணம் நடத்தும் போது பிரம்மாண்டமா கல்யாணம் நடத்தினாரு.
உங்க சொந்தக்காரங்கள்ல நீங்க போகக்கூடிய ஃபங்க்ஷன்ல எல்லாம் வெவ்வேறு மாநிலங்களுக்கும் போயிருக்கிறீங்க, உள்ளூர்லயும் போயிருக்கிறீங்க. மொழி எப்படி வாங்குவாங்க? அண்ணன் இதெல்லாம் கம்ப்யூட்டர் சிஸ்டங்க. நீங்க போய் டிபார்ட்மெண்ட்ல ரிலையன்ஸ்ல போய் பில் போடு, அந்த மாதிரி தான் பில்லே.
அப்படிங்களா? சரி விடுங்க. பொருள் கட்டாயப்படுத்தி கொடுக்கணும்னு கட்டாயப்படுத்தி இருப்பாரா இருக்கும்.
கட்டாயம்லாம் படுத்துறீங்க, அவங்களே கொடுக்குறது தான். வீட்டுக்கு போகும் மொழி நோட்டு எடுத்து பார்க்கும்போது அண்ணனுக்கு யாரெல்லாம் பேர் வச்சாங்க, அப்பயாவது பேர் நம்ம பேர் யாரும் ரிஜிஸ்டர் ஆகும் கொடுக்குறது தான்.
அதான் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா பண்ணாரு. திரும்ப திரும்ப அவர் பேர் அடிப்படுது. ஏற்கனவே 2 அமைச்சர்கள் சிறையில இருக்காங்க. அமைச்சர்கள் ஒருத்தர் அமைச்சரா இருக்காரு, இன்னொருத்தர் முன்னாள் அமைச்சரா இருந்த பொன்முடி அவர்கள் சிறையில போக போறாங்க.
இப்போ பொங்கல் முடிஞ்சா அதுக்கான முடிவு தெரிஞ்சிடும்.
முடிவு தெரிஞ்ச விசாரணை வரையும் தள்ளி வச்சிருக்காங்க உச்சநீதிமன்ற விசாரணை வரையும்.
நீதிமன்றத்துல போய் அந்த கையெழுத்திடுவதை வந்து விலக்கு பெற்றுட்டாங்க.
அது மட்டும் தான் விளக்கு. அதே வந்து வெற்றி மாதிரி திமுக காரங்க அப்படியே கொண்டாடுறது.
கொண்டாடுறது.
இவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணம் எதுவுமே இருக்காது, படிப்பறிவும் இருக்காது போல. கேட்டா பகுத்தறிவு இயக்கம், அந்த இயக்கம், நொட்டு இயக்கம்னுவாங்க.
ம்
ஏங்க கோர்ட் ஆர்டர் என்ன சொல்லுது?
ம்
இப்போதைக்கு தான் வந்து அந்த கையெழுத்திட்டுறதுல தான் தள்ளி வச்சிருக்காங்க. ஏதோ வந்து இவங்க நிரபராதி மாதிரி இல்ல.
விழுப்புரத்துல போய் தினம் தினம் விழுப்புரத்துல போய் தினம் தினம் கையெழுத்து விடணும் கோர்ட்ல.
ம்
அந்த இதுல இருந்து விலக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா,
அதுக்காகவும் அவர் வந்து அவர் பண்ண குற்றம் வந்து குற்றம் இல்லைன்னு யாரும் சொல்ல கிடையாது.
நிரபராதி இல்லை. ஆமா, நிரபராதின்னு தீர்ப்பு வரல. அதுக்கு முன்னாடி அப்படியே IT wing அப்படியே பெருசா பேசுறது. முதல்வர் அவர்கள் தான் ஆரம்பிச்சு வச்சாருன்னு நினைக்கிறேன். முதல் முதல்ல இடி வரும்போது தொட்டு பார் சிண்டி பார்னு ஆரம்பிச்சாரு.
ம் இப்ப சொல்லுங்க.
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது நண்பர்களே, சொல்ல முடியாது.
ஆல்ரெடி 2 பேர் லாக் ஆயிட்டாங்க, இன்னும் இருக்கிறவங்களாம் லாக் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோ, அரசாங்கத்தை நடத்த முடியாது. அப்புறம் 3 மாதங்கள்ல 37,000 கோடி கடன் பெற தமிழக அரசு ஒரு திட்டம் போட்டிருக்காங்க, கடன் பத்திரங்கள் மூலமா.
கரெக்டு, அதுக்குதான். ஆமா
இப்ப தமிழகத்தினோட கடன் தொகை வந்து எந்தெந்த ஆண்டுல எவ்வளவு இருந்திருக்குதுங்கிறது தமிழக மக்களுக்கு நம்ம ஒரு காணொலி மூலமாக சொல்லலாம்.
சொல்லுங்க.
இப்ப வந்து 2010-11 அப்பதான் அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வராங்க. அப்ப எவ்வளவு இருந்துச்சு கடன் பாத்தீங்கன்னா 1,01,349.47 கோடிகள் தான் இருந்தது. 4-7 கோடி. அப்புறம் 1,01,000 கோடி, 1,01,000 கோடி தான் இருந்தது.
1 லட்சம் கோடி. ஆ ம்
கடைசியா அதிமுக ஆட்சி விட்டு எப்ப போச்சு?
2021.
அப்போ 4,85,502.
அதுதான் நம்ம கடந்த வீடியோல பேசியிருக்கோம்.
அப்புறம் எவ்வளவு வந்துச்சு?
ஆமா, அப்பனா வந்து நீங்க தெளிவா பார்த்துக்கணும்.
4,85,000 கோடி வாங்கியிருக்கிறாங்க. ம்
திமுக விட்டு போகும்போது 1 லட்சம் கோடி இருந்தது.
ம்
அதிமுக 10 வருஷம் பண்ணும் போது 3 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க எக்ஸ்ட்ரா.
இல்ல இல்ல, 1 லட்சத்துல இருந்து 4,85,000 கூட 3,00,000 4 லட்சம் கோடி.
அதுதாங்க 3 லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா கடன் வாங்கியிருக்காங்க அதிமுக ஆட்சி காலத்துல 10 ஆண்டுகள்ல.
ம் ஆ ஏங்க 1 லட்சம் கோடி சரியா?
இவங்க விட்டு போகும்போது 1 லட்சம் கோடி. பாலாஜி தெளிவா தான் பேசுறோம்.
1 லட்சம் கோடியா? நீங்க என்ன 1500 பிளஸ் 2500 4000 கணக்கு வரீங்க. சரி, 1 லட்சம் கோடியா திமுக விட்டு போன கடன் 2011ல.
சரி சொல்லுங்க.
இப்போ வந்து எடப்பாடியார் விட்டு போன கடன் எவ்வளோ?
4 லட்சம் கோடி.
4,85,000. எங்க 85,000 கோடிங்க. 4 லட்சம் ரவுண்ட் பண்ணிட்டீங்கன்னா 4,85,000 கோடி விட்டு போனாருன்னா மொத்தம் வந்து 3,85,000 கோடி அவங்க வாங்கியிருக்கிறாங்க.
சரி விடுங்க. சரி, 3,85,000 கோடி வாங்கியிருக்காங்க, 4 லட்சமே வச்சுக்கோங்க.
ரவுண்டா ஒரு 4 லட்சம்னு வச்சுக்கோங்க.
அப்ப இருந்த சூழ்நிலை என்னன்னு பார்த்துக்கணும். கொரோனா
கொரோனான்ற பேரிடி,
அதே மாதிரி வெள்ளம் 2015 டிசாஸ்டர், ஃபர்ஸ்ட் டிசாஸ்டர், தமிழ்நாடு பார்க்காத சென்னை பார்க்காத ஒரு வெள்ளம். அது மாதிரி வந்து பல இயற்கை சீற்றங்கள் இருந்தது.
மொத்தம் 4 லட்சம் கோடி வந்து 10 ஆண்டு காலங்களில் டோட்டலா ஒரு ஆவரேஜ் போட்டு பார்க்கலாம்.
கோடி வாங்கி வச்சாங்க.
10 வருஷத்துக்கு 4 லட்சம் கோடி டிவைட் பை 10 போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 40 லட்சம் தான்.
ம்.
40 லட்சம் 40,000 கோடி தான் வருஷத்துக்கு ஒரு கணக்கு வருது. ஆனா இவங்க இப்ப ஆட்சிக்கு வந்தப்போ எவ்வளவு, இப்போ 2021-22லயே 5,70,000 கோடி ஆயிடுச்சு ஒரே வருஷத்துல.
1 லட்சம் கோடி திரும்ப எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
1 லட்சம் கோடி அப்படியே எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு.
ஆ,
அதுக்கடுத்து 2022-23 நிதியாண்டுல 6,53,000 ஆயிடுச்சு. அப்படியே ஒரு 90,000 ஏறிடுச்சு.
இன்னும் 2 லட்சம். ஆ, ஒரு ஒரு லட்சம் வாங்கிக்கிறாங்க.
வருஷத்துக்கு அப்படியே ஒரு லட்சம் அப்படியே ஒரு ஒரு லட்சம் வாங்கிட்டே இருக்கிறாங்க.
10 வருஷத்துல 4 லட்சம் அவங்க வாங்கினாங்கன்னா இவங்க வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி.
ஒரு ஒரு லட்சம் வாங்குறாங்க. அப்ப 5 வருஷத்துக்கு எவ்வளவு ஆகும்?
அவர் அதான் அதான்
5 லட்சம் ஆகும். இந்த நிதி இப்படி இப்படி போய் இது கலைஞர் என்ன தொகை, உரிமை தொகை கலைஞர் கொடுக்குறாரா?
கலைஞர் உரிமை தொகை. கலைஞர் எப்படி தருவார்? அவர் தான் இல்லையே.
இல்ல. கடன் வாங்குறது ஏங்க, இப்ப கடன் வாங்கி உங்களால ஆடிக்கார் வாங்க முடியுமா?
அவர் பேர்ல அவர் மகன் தராரு. வாங்க முடியாது. வாங்க முடியும், ஆனா மெயின்டைன் பண்ண முடியாது.
வாங்கலாமா? கடன் வாங்கி ஹெலிகாப்டர் வாங்க முடியும் தானே?
முடியும்.
எல்லாம் வாங்கலாம். கடன் வாங்கி பண்றதுல ஏதாவது சிறப்பு இருக்கா? நீங்க
இல்லைங்க, இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, கடன் வாங்கி கடன் வாங்கி விஜய் மல்லையான்றவர் ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டாரு, அவர் கண்டுபிடிக்க முடியல.
ரைட்டு.
இதே மாதிரி இவங்க கடன் வாங்கி கடன் வாங்கி ஃபாரின் ஓடிடலான்னு பார்க்குவாங்க போல. அதனாலதான் துபாய் போயில பார்த்துட்டு வந்துட்டாங்களா என்னன்னு தெரியல.
இப்ப யாருங்க ஒவ்வொரு தமிழக குடிமகன் மேலையும் கடன் இருக்குது, நாம தான் அதெல்லாம் அடைக்கணும்.
அதான் மக்கள் இதை உணர்ந்தாதான் அதுக்கான தீர்வு வருமே தவிர பாலாஜி, நீ நானும் பேசி எதுவும் வரப்போறது இல்லை.
ஏங்க கடன்
மக்கள் வந்து ரேஷன் 1000 ரூபாய் தராங்கன்னா கேட்குறாங்க, அவங்களே தான் கேட்குறாங்க, 1000 ரூபாய் தாங்க, ஓட்டு காசு தாங்க. அப்போ மக்கள் என்னைக்கு திருந்துறாங்களோ? அரசியல் என்பது விளம்பரம் ஆயிடுச்சு. இப்போ இவங்க ஆட்சிக்கு எப்படி வந்தாங்க?
ம்
விளம்பரத்தால் மட்டும்தான் வந்தாங்க. இந்த விளம்பரத்துக்கெல்லாம் மக்களை வந்து இனியும் வந்து மயங்காமல் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் மாறுமே தவிர, திரும்ப திரும்ப நான் விளம்பரத்தை பார்ப்பேன், ஹீரோ வந்து இப்படி சட்டை போட்டால் நானும் வாங்கி போடுவேன், விளம்பரம் அரசியலும் சரி சினிமாவும் வேற வேறன்னு பார்க்க கற்றுக்கணும் மக்கள்.
ம் ம்
அதே மாதிரி வந்து விளம்பரத்து மூலமா நம்ப கூடாது. டேரெக்டாக ஒன்லைன் ஸ்டோரி ஏதோ ஒரு நியூஸ்ல ஏதோ ஒன்று வருது. அதுதான் போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், கடந்த ஆட்சியில் வந்து 42வது இடத்துல இருந்த தூய்மை நகரத்துல வந்து இந்த முறை 142வது இடத்துக்கு போயிருக்கு.
திருச்சி
ஆனால் வந்து நியூஸ்ல எப்படி போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் முதல் மாவட்டமாக நகரமாக திருச்சி தேர்ந்தெடுக்கப்பட்டது.
திருச்சி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்குது. எதுவுமே தெரியாத நியூஸ் பாக்குறேன்னா திருச்சி ஃபர்ஸ்ட் எடுப்பா, திருச்சி திருச்சி KNR எல்லாத்தையும் சுத்தம் பண்ணாரப்பா அப்படின்னு போட்டுருவாங்க.
இவர் பெருசா பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. அதான்.
அப்புறம் பார்த்தா தான் தெரியும் 42வது இடத்துல இருக்கிற திருச்சி 142வது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறது.
ஆமா, அப்ப வந்து ரிசர்ச் பண்ணணும். மக்கள் ரிசர்ச் பண்றாங்களோ இல்லையோ, அப்ப யாருன்னா இதை பத்தி பேசுறாங்கன்னா அதை எடுத்து பார்க்கணும் ஃபர்ஸ்ட்.
மக்கள் முடிவு பண்ணாங்கன்னா இந்த மாதிரி அநீதிகள் மக்களுக்கு நடக்கவே நடக்காது.
நடக்காது. ஆமா, ஏன்னா வந்து தமிழ்நாடு வந்து
கரெக்டான ஆட்சி. இவங்களுக்கு ஒரு அடி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அடுத்த ஒருத்தர் வருவாங்க. அவங்க சரியா பண்ணா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சரியா பண்ணலையா அவங்களையும் வீட்டுக்கு அனுப்புங்க, அடுத்த ஒரு ஆளுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ஆமா, ஜனநாயகத்தோட நோக்கமே அதான் பாலாஜி. ஜனநாயகத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரு பிடிச்சிருக்கோ அவங்கள ஓட்டு போடலாம்.
ம்
எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்கு. நம்ம பேசுறது ஜனநாயகம் கொடுத்த உரிமை. இந்த ஆளுங்கட்சியோ யார் கொடுத்த உரிமை நமக்கு இல்லை.
ம் ம்
ஜனநாயகம் கொடுத்த உரிமை என்ன வேணுமோ யார் வேணும் பத்தி பேசலாம்.
ம் இருக்கிற உண்மைகளே பேசுறோம்.
தவறாக தான் பேசக்கூடாது, பேசலாம். அதுதான் நம்ம பேசிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஜனநாயகம் கொடுத்த உரிமையை தான் நம்ம யூஸ் பண்றோம். அதே மாதிரி வந்து ஜனநாயகம் கொடுத்த உரிமை என்னன்னு பார்த்தீங்கன்னா யாருக்கு வேணுமோ ஓட்டு போடலாம். நீங்க ஏன் வந்து ஒரு கட்சி வந்து அது குடும்பத்தை வழியா நீங்களே வந்து இருக்கீங்க, அதுல ஜனநாயகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் திமுக
அதான் சொல்றாரு பொதுச் செயலாளர், 82 வயசான பொதுச் செயலாளரே சொல்றாரு. இப்ப உதயநிதியோட மகன் வந்தாலும் பேரன் வந்தாலும் நாங்க கூட உதயநிதி பேரன் வந்தா இவர் இருப்பாரா?
இவர் இருக்க மாட்டாரு. துரைமுருகனோட பையன் கதிரானந்த் இருப்பாரு.
நம்ம அண்ணன் கதிரானந்த் கோமணத்தை
அவர் 60,000 கோடி 60,000 கோடி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட பையன் வரலாம், கொடி கட்டுவாரு.
அவர் வந்து அவர் கொடி கட்டுவாரு.
அவங்களுக்கு அதெல்லாம் வந்து குடும்ப பிசினஸ் மாதிரி சந்தோஷமா செய்வாங்க கொடி கட்டுறது.
அதான் நீங்க என்னவோ ஆட்சி பண்ணிக்கோங்க, ஆட்சி நமக்கு வேணாம், கனிம வளத்துறை மட்டும் கூட. மணல் மணல் கரிகாலன் சொல்லுங்க, மணல் 3 பேரு, மணல் ரத்தனம், மணல் கரிகாலன், மணல் ரத்தனம், இன்னொரு ஆள் மணல்.
மணல் பேர்லாம் மறந்துடுச்சுங்க. இன்னும் யாருன்னா விட்டுங்க. அதான் இவங்களுக்கு வந்து அவங்க பிஸ்னஸ். இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து இந்த துறை கொடுத்துருக்காங்க.
ம்
என்ன துறை?
கனிம வளம்.
கனிம வளம், அதுக்கப்புறம் நீர்வளத்துறை இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இது போன ஆட்சியில வேற துறை தான் வச்சிருந்தாரு.
ஆமா,
அதனால அவருக்கு அந்த துறையில அவர் கணிசமா எப்படி பண்ணணும்னு அவருக்கு அந்த தெளிவுலாம் இருக்கு துரைமுருகன் அவர்களுக்கு. சரிங்களா? அதை விடுங்க, துரைமுருகனை விடுங்க. அதுதான் ஜனநாயகம் வந்து அவங்க கட்சியிலே காக்கப்படாத பட்சத்துல இவங்க வந்து நாட்டுல இருக்க ஜனநாயகத்தை என்னத்தை காப்பாற்ற போறாங்கன்னு தெரியல. இதை விட்டுட்டு எதிர்கட்சியில வந்து கட்சியே பிரிஞ்சிரும் உடஞ்சிரும்லாம் பேசினாரு.
அதான் அப்படிதான் ஒருத்தர் அண்ணனை கிளப்பிட்டாங்க உச்சர அண்ணன் அவுட் ஆயிட்டாரு. இது எப்ப எலெக்ஷன் வருதுன்னு ஊர் ஊரா போயிட்டு இருக்கிறாரு. அவர் பின்னாடியே மனோஜ் பாண்டியனா நம்ம வைத்தியலிங்கம் அண்ணன் மாண்டோதான்
வைத்திலிங்கம் பேர்ல தான் வந்து இவரே சுத்துறாரு. அவர் தான் வந்து முதல்வரே முதல்வரே அவரை பார்த்து வடக்கு வைக்கிறாரா?
யார வைத்தியலிங்கம் வந்து அண்ணன் ஓபிஎஸ் பார்த்து
வைத்திலிங்கம் வைத்திலிங்கம் எங்க அத்தை சொன்னது நான் வைத்திலிங்கம் வைத்திலிங்கம். அவர் தான் வந்து எப்பெல்லாம் வந்து ஓபிஎஸ் அவர்களை பாக்குறாரோ முதல்வரே முதல்வர், அதை பார்த்து நம்மள இவரும் ஓ நான் தான் முதல்வர்னு நினைச்சிட்டு சுத்துறாரு போல.
முதல்வர் சரி, நமக்கு இப்ப வந்து உரிமை மீட்பு குழு தர்ம யுத்தம்னு சொல்லிட்டு ஊர் ஊரா மாவட்ட மாவட்டத்து கூட்டங்க மண்டபத்துல எல்லாம் என்ன மாலை என்ன வரவேற்பு தெரியுங்களா?
மீட்பு குழு இல்ல, அது ஃபண்டிங்ல யாருங்க எப்படி இவரை செலவு பண்ண வாய்ப்பு இல்லை. அப்போ ஆளுங்கட்சியோட துணை இருக்கலாம்னு எனக்கு தோணுது.
இருக்கும்.
மக்களுக்கு தோணும்.
ஏதாவது பண்ணியா உனக்கு எவ்வளவு ஏன் கொடுக்கறது? இப்ப கூட்டு வந்தாரன்ற, அப்ப உடைக்கிறன்ற, அதை பண்றேன்ற, இதை பண்றேன், உடைக்க முடியலையே. ஏங்க மோடி அவர் சொல்லி அறிக்கை விட்டுருக்காருல்ல.
மோடியை போய் பார்த்துருக்காரு. இத்தனைக்கும் அதிமுக ஒரு தீர்மானம் போட்டிருக்கு.
ம்
தலைமை செயலாளர்கள்லாம் கூட்டி என்னன்னா இனி இப்பொழுதும் இல்லை எப்பொழுதும் பிஜேபியுடன் கூட்டணி இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
அவர் பல அப்போ அது ஒரு முறை சொல்லலாம், 2 முறை சொல்லலாம், 100 முறை சொல்லலாம்.
ஸ்டாண்ட்ல ரெடியா இருக்காங்க.
எந்த மீட்டிங் போனாலும் எதிர்கட்சி தலைவர் அதான்
எல்லா இடத்துலயும் அதான் சொல்றாரு. வணக்கம்னு சொல்றாரோ இல்லையோ பிஜேபியோட நாங்கள் கூட்டணி இல்லைன்னு தான் பிரஸ்ல சொல்றாரு.
கூட்டணி இல்லை. ஆமா,
ஆனா பிரஸ்ஸுக்காரங்க மனசாட்சி இல்லாம டிபேட்ல திரும்ப திரும்ப வந்து பிஜேபியோட கூட்டணி சொல்லிட்டு நான் நேத்து கூட பார்த்தேன் சன் நியூஸ்ல வந்து பிஜேபி வந்து அதிமுகவை மீண்டும் கூட்டணிக்கு இழுக்கிறதான நியூஸ் பிரஸ் மீட்ல அந்த டிபேட் ஷோ உட்காந்து வெக்கமாவே இருக்காது அவங்களுக்கு.
பிடி ம்
நாட்டுல நடக்கிற அநீதிக்கு எதிராக வந்து கேட்க வக்கீல் இல்லையா?
ம்
பாரு வந்து பிரஸ்ல உட்காந்துட்டு அதிமுக
எத்தனை ஏங்க 1000 முறை சொல்லிட்டாங்க, பிஜேபிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, நாங்க கூட்டணி இல்லை.
இப்போ இல்லை, நானும் வந்து 2016லேருந்து க்ளோஸாக எல்லா டிபேட் ஷோவும் பார்த்துருக்கேன். அவங்களோட நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எப்படி டிபேட் ஷோ எடுத்துகிட்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து முதல்ல வந்து தர்மயுத்தம் ஆரம்பிச்சார், அவரை வச்சு எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ்,
ஓபிஎஸ் ஒரு நாளாவது கட்சியை கைப்பற்றி விடுவார் அப்படின்னே ஒரு டிபேட் போவோம், விடிய விடிய நடத்துவாங்க.
ஆமாம் ஆமாம், அன்னைக்கு ஓபிஎஸ் மவுஸ் இருந்தது தர்மயுத்தம் அப்போ.
ம்.
அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் வந்து எடப்பாடியார் அவர் பின்னாடி வந்துட்டார். அப்போ வந்து ரெண்டு பேரும் இணைவார்களா இணைவார்களான்னு பேசினாங்க. ஆமாம், இது வச்சு ஓட்டிட்டு போனாங்க.
இணைவார்களா, கட்சி திரும்ப பெறப்படுமா, சசிகலா வந்தா கட்சி வந்து அங்க போயிருமா, அதிமுக வந்து எப்படியாவது வலிச்சுட்டு திமுக மேல வந்துருமா, இப்படியே பேசுவாங்க.
ஆமா ஆமா. அதுக்கப்புறம் சசிகலா வெளியே வரும்பொழுது இவர் வந்துவிட்டார், இனி ஆட்டம் காண போகிறதா அதிமுக அப்படின்னு பேசினாங்க.
அவ்வளவுதான், ஆட்டங்கால போச்சு. ம்.
ஐயோ, அதுவும் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் டிடிவி எலெக்ஷன் அப்போ வந்து ஒரே எம்எல்ஏ, ஒன் எம்எல்ஏ வர்சஸ் அதிமுகன்னு விளம்பரம் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி.
அன்னைக்கு அவர் எம்எல்ஏவா இருந்தாரு, அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வந்து அதிமுக டார்கெட் பண்ணியே இந்த நியூஸ் மீடியாஸ் பண்ணிட்டு இருக்கு.
ம். ம்.
அப்படி பண்ணியுமே வந்து அவங்க பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்க்கணும். நாடாளுமன்ற தேர்தலில் விட்டு சட்டமன்ற தேர்தலில் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா 33% பர்ஃபார்மன்ஸ் கிட்டத்தட்ட வந்து திமுக வந்து கட்சிக்கிட்ட 13 கட்சிக்கிட்ட கூட்டணிங்க.
ஆ. ம்.
10 வருஷம்
போதுமா? இன்னொரு 10 கட்சி சேர்த்திடலாமா?
அவ்வளோதான் இருக்காங்க, எல்லாருமே சேர்த்துக்கிட்டாங்க.
என்னதான் இருந்தாலும் இப்ப வந்து முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் சொல்லும்போது வந்து மைனாரிட்டி திமுக மைனாரிட்டி திமுக தான் சண்டை சொல்ல, ஆனா இப்ப வந்து மெஜாரிட்டி திமுகவா ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க.
அதேதாங்க, 125 ஜஸ்ட் பாஸ் தான். அதை 400 கோடிக்கான பலன்னு வச்சுக்கலாங்க. பிரசாந்த் கிஷோர்ஜிக்கு இவங்கெல்லாம் வந்து மாலை போட்டு வணக்க வைக்கணும். எப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வராரோ.
ஐபேக்
அம்மா ஐபேக்கு அதெல்லாம் பண்ணணும்.
2024 ஐபேக் யாருக்கு இருக்காங்க?
ஐபேக்கே இல்லைன்னு நினைக்கிறேன் 2023ல 24ல.
24 யாருக்குமே இல்லையா?
ஏன்னா இல்லை அவர் வேற ஏதோ ஸ்ட்ராட்டஜியில் இருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன்.
எந்த இந்தியாவிலேயே இல்லையா? அவரே நிக்கிறாரா? அடுத்து கேம இந்தியாவே கைப்பற்றுறதுக்கு ஒரு பிளானோட இருக்கிறாரு
அப்புறம் இல்லை இல்லை அந்த மாதிரி இல்லை, அவர் மனசு வேற ஏதோ கேட்குதுன்னு வேற ஏதோ ஊடகம் சொல்றாரு.
ஊடகங்களை சொல்றாங்க.
அவர் வேற ஏதோ நடைப்பயணம் மேற்கொண்டிருக்காரு, பீகார் மாநிலத்தை உயர்த்துறதை பத்தி அவர் பார்த்துட்டு அது
நடைப்பயணம்னு சொன்ன உடனே அண்ணன் நடைப்பயணம் தொடங்கி இருக்கிறாரு
அண்ணாமலை தொடங்கி இருக்காருன்னா ஒரு வருஷமா நடக்கிறாரு இவர். பாரத் ஜோடோ யாத்ராவோ ஏதோ ஒன்று வந்து யார் இவரு, ராகுல் காந்தி வந்து கன்னியாகுமரியில இருந்து காஷ்மீர் வரையும் போய் முடிச்சிட்டாரு.
ராகுல் காந்தி. காஷ்மீர் போயிட்டாருங்க. இப்ப என்னன்னா எம்பி எலெக்ஷன் தானே, இப்ப பார்ட் 2 எங்க ஒரு இடத்துல மணிப்பூர் டு நேவி மும்பை.
பார்ட் 2 ஆயிருந்துச்சு. அந்த சைடு இருந்து வெஸ்ட்ல இருந்து இந்த சைடு வெஸ்ட் பெங்கால்ல இருந்து ஆரம்பிக்கிறாரு.
ம்.
அந்த சைடு இருந்து இந்த சைடு.
இந்த சைடு இப்படி இப்படி எல்லாமே கவர் பண்ண போறாங்க.
ஆமா சரி, அது விடுங்க.
மொத்தம் top to bottom left right எல்லாமே காங்கிரஸ் தான்.
இல்ல அதுதான் இந்தியா ஃபுல்லாவே கிட்டத்தட்ட 6 மாசத்துல முடிச்சிட்டாரு ராகுல் காந்தி. இவர் இத்து போன தமிழ்நாட்டுல இன்னும் நடந்துனுங்கிறாரு இவர்.
ம்.
இவர் நடக்கிறது பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும். ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கிறாரு.
ம். ம்.
அரை கிலோமீட்டர் எங்க நடக்கிறாரு? டிவிலாம் ஒண்ணு பேசுறாங்க, பெருந்திரளான மக்கள் வெள்ளத்தில் மிதந்து வருகிறார் போல் காட்சி காட்டுறாங்க நியூஸ்லாம்.
ம். ஆமாங்க, அப்படியே மக்கள் கடல்ல அடைய பறப்பாங்க.
ஆமாங்களா? நீங்க சொல்லலாம். ஏன்னா பாத்தீங்கன்னா வந்து கடை வீதி, ஃபோர் ரோட்ஸு, இந்த மாதிரி வந்து மக்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல போனால் கூட்டம் சேருவது இயற்கையே.
ஆ. ஆ. ம்.
ஏன்னா அவன் ஏதோ ஒரு வேலைக்கு அங்கே போகிறாங்க, அங்கே போய் நடந்தால் உங்களுக்கு மனசாட்சி கொஞ்சம் கூட வேணாங்களாங்க.
ஆ. ஏதோ ஆ. ஆ.
பாத யாத்திரைனா ஒன்றும் எல்லா கிராமங்களும் போங்க, உங்க கட்சியோட ஆதரவு என்னன்னா அப்படி உட்காந்து பாருங்க.
ம்.
விளம்பரத்துக்காகவே எவ்வளோ அதுதான் நம்ம பிஜேபியும் டிஎம்கேவும் ரெண்டும் தனித்தனியாகவே பார்க்கக்கூடாது. இவங்க பண்றது எல்லாமே ஒன்றா தான் மெர்ஜ் பண்ணி பார்க்கணும்.
ஆ.
ஏன்னா வந்து மத்தியில இவங்க என்னென்ன விளம்பரம் பண்றாங்களோ மாநிலத்துல இவங்க அதே விளம்பரத்தை ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
அவர் வந்து உதாரணத்துக்குன்னா அவர் வந்து ரேடியோல மன் கி பாத்னு பேசுறாரு.
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுங்க.
இவர் வந்து அதே மாதிரி வந்து பாட்காஸ்ட்ல பேசினாருங்க. இவர் கொஞ்சம் மாடல் ஆயிட்டு பாட்காஸ்ட்ல பேசுறது.
பாட்காஸ்ட்ல.
இதெல்லாம் வந்து யார் கேட்பாங்களா? யார்?
அவங்க இவங்களும் ஒண்ணுன்னு சொல்லும் போது தான் தெரியுது. இப்ப திருச்சியிலிருந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு திருச்சி முனையம் விமானம் புதிய விமான நிலையம் கட்டினாங்க இல்லையா, அந்த முனையங்க.
ம்
அதுல இருந்து பாரதிதாசன் யூனிவர்சிட்டி 18 கிலோமீட்டர், 18 கிலோமீட்டருக்கும் 25 அடி பைப்ல பாஜக கொடி, அந்த கொடி திமுக கொடி ரெண்டு ஒன்னா பறக்குது.
ம் கரெக்டு. கீழே இவர் நீ நானும் வேற இல்லடா, அந்த மாதிரி பாட்டே போடலாம் ரெண்டு பேருக்கும். சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா அந்த மாதிரி போட்டு சுத்தலாம் திமுக காரங்களும் பிஜேபி காரங்களும்.
மாசுடா.
பாப்பு எலெக்ஷன் வரதுக்கு இன்னும் 3 மாசம் தான் இருக்கு. இன்னொன்னு சொல்லி ஆகணும், கூட்டணி பத்தி பேசதான் வந்து திமுகவோட கூட்டணி கட்சிகள்லாம் வந்து ஒவ்வொருத்தர் போயிருக்காங்க. டிஆர் பாலு இதுல இருந்து திமுகல இருந்து, அதே மாதிரி காங்கிரஸ்ல இருந்து கேஎஸ் அழகிரி யாரோ போயிருக்காரு.
ம். ம்.
அதே மாதிரி வந்து வைகோ அவர்கள் மதிமுகல இருந்து, இந்த மாதிரி எல்லா கட்சியிலும் டெல்லிக்கு அமித்ஷாவை பார்க்க போயிருக்காங்க.
எங்க டெல்லியிலையா?
என்னடான்னு கேட்டா வெள்ள நிவாரணமா.
ம்.
வெள்ள நிவாரணம் டெல்லியில இருந்து இங்க வந்தாங்க. அன்னைக்கு போய் நீங்க மேடையிலே கேட்டிருக்கலாங்க.
ஆ.
இவர்கள் தான் வந்து திராவிட மாடல் அரசாச்சு, மேடையிலேயே மோடி அவர்களை உட்கார வச்சு எனக்கு வந்து வெள்ள நிவாரண நிதி தமிழ்நாட்டுக்கு நீங்க ரிலீஸே பண்ணல, வஞ்சிக்கிறீங்களா அப்படின்னு மேடையில கேட்டிருக்கணும்.
ம்.
எவ்வளவு பெரிய நேஷனல் ட்ரெண்ட் ஆயிருக்கும் தெரியுங்களா?
ஓப்பனா நேஷனல் டெண்டர் இருக்கும். அனைத்து 8 கோடி தமிழக மக்களுக்கும் சென்றடைஞ்சிருக்கும். நம்ம முதல்வர் ஒரு பிரதமரே டைரக்டா கேட்டிருக்கிறாரு.
ஐஎன்டிஏ கூட்டணிக்கு இது மிகப்பெரிய இதா மாறி இருக்கும்.
பிரைடா மாதிரி இந்திய ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு கூட ஒரு இதா இருந்திருக்கும்.
அது விடுங்க. ஏன்னா இவங்க சனாதனம்னு ஒண்ணு பண்ணி தான் காங்கிரஸ் வாங்க முடியாத அடி வாங்கி படுத்துன்னு இருக்குது இப்ப.
அதை எடுத்து நிறுத்ததான் இப்ப ராகுல் காந்தி யாத்திரை நடக்கிறாரு.
நான் அடுத்து இவர் அதுக்கு வேற என்ன பண்றேன்னு தீயா சுத்திட்டு இருக்காராம் யாரு உதயநிதி அவர்கள்.
யாரு?
அதுக்கு தான் மாநாடு வேறு வருது, 21ஆம் தேதி மாநாடு வேறு வருது.
21ஆம் தேதி பலமுறை தள்ளி போன மாநாடு 21ஆம் தேதி ஷெட்யூல் ஆயிருக்குது. 21ஆம் தேதி நடக்குமா? ஏதாவது இயற்கையிலிருந்து ஏதாவது புரியுமா?
தெரியல, அது இயற்கைக்கு தான் கேட்கணும்.
இயற்கை தான் கேட்கணும். ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
ஆமா, ஏன்னா சேலம் அந்த சைட்ல வந்து இயற்கை திடீர்னு அவ்வளோ மழை வர வாய்ப்பு இல்லை, இது வரைக்கும் வந்தது இல்லை இந்த சைடு.
இல்லைங்க, தமிழ்நாட்டுல ஏதோ இப்ப அவரு இப்ப சென்னையில மழை வந்ததுனால இந்த தள்ளி போச்சு, திருநெல்வேலியில மழை வந்ததுனால மாநாடு தள்ளி போச்சு.
அப்படியும் வாய்ப்பு இருக்கு.
இப்ப திருப்பி வேற எங்கேயாவது ஏதாவது பேர் ஆபத்து வரக்கூடாது.
அப்படி பேராபத்து வந்தா அது தமிழ்நாடே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அது வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ கன்னியாகுமரியில் ஒரு கனமழை வருதுன்னா அதை வந்து கேரளாவோட சேர்த்து விட்டுருவாங்க. கேரளா கவர்மெண்ட் நீ பார்த்துக்கோப்பான்ட்டு, இந்த மாவட்டம் எனக்கு வேணான்ட்டு அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளுங்க தான் இவங்களாம். ஏன்னா வந்து அதே மாதிரி தான் கச்சத்தீவை விட்டு கொடுத்தவங்க இவங்க. கச்சத்தீவை இவங்க அப்படிதானே விட்டு கொடுத்தாங்க.
இப்ப மீட்கிறாங்க, அப்ப விட்டுடுங்க, இப்ப மீட்பாங்க.
மீட்பாங்க.
மீட்கிறோம் மீட்கிறோம்னு ஓட்டு.
என்ன பண்ணலாம்,
இப்ப இந்த பொய்யான வாக்குறுதிகளை வந்து எப்ப நிறுத்த போறாங்கன்னு தெரியல.
ஒரு படத்துல இவர் சொல்லுவாரு, வடிவேலு வந்து
வாழைப்பழம் மழையை காணும்ன்றதா?
இல்ல மழையை காணோம் இல்ல, வடிவேலு வந்து என்ன சொல்லுவாருன்னா, நமக்கு ஏன் வந்து டெல்லியில இருந்து வர நிதி கம்மியா இருக்குன்னு பாத்தீங்கன்னா, டெல்லி வந்து மத்தியில இருக்கு, சுத்தி இருக்க மாநிலங்கள்லாம் வாங்கிட்டு கீழே வர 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 கம்மி கம்மியா வந்துருது, எல்லாம் புடுங்கிட்டு தான் காசு வருது அப்படின்னாரு.
ம். ம். ஆ. ஆ. சரி, யார் வடிவேலுவா?
அப்ப என்ன வடிவேலு சொல்லுவாரு, அப்ப இருங்க இருங்க, அப்ப என்ன சொல்லுவாருன்னா, இங்க இருக்க தமிழ்நாடு எடுத்துட்டு வந்து டெல்லி பக்கத்துல வச்சுட்டோம்னா அப்ப நிதி டைரக்டா நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு வடிவேலு அவர்கள் ஒரு காமெடியில் சொல்லியிருப்பாரு.
இந்த மாதிரி அறிவுபூர்வமான கருத்துக்கள்லாம் அவர் தான் சொல்லுவாரு. ம் ம்
அதே மாதிரி இவங்க மீட்கிறது எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 10 ஸ்விம்மிங் வீரர்களை கூட்டு போய் கஷ்டப்பட்டு நீச்சல் அடிச்சு கச்சத்தீவு இந்த சைடு இழுத்துட்டு வந்துடலாம்.
ம்
அது தீவு தானே, 4 சைடு கயிறு கட்டி ஒரு 10 படகு எடுத்துட்டு போய் இழுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோ இந்திய தமிழ்நாடு பார்டருக்கு.
ஆ ம் ம்
அப்ப நமக்கு தானே அது. அந்த மாதிரி தான் மீட்கணும் போல. இவன் கடைசி வரைக்கும் பார்த்தா இவன் மீட்கிறேன் மீட்கிறேன்னு சொல்றது. அதுக்கப்புறம் எதை பத்தி ஆரம்பிச்சோம் ஃபர்ஸ்ட் நம்ம?
யாருக்கு தெரியும்? நீ பண்றதால.
இல்லைங்க, கலைஞர் கலைஞர் கருணாநிதினு ஆரம்பிச்சோங்க.
ஆ
சுத்தியா பாருங்க, அவர் பேரு சொன்னா நமக்கே போதடிச்சு.
ஆ மயக்கம் வருதா?
ஆமா, பேரு தான் சொன்னோம், அதுக்கே இப்படி ஆயிடுச்சு பாருங்களேன். நம்ம ஏதோ ஒன்று ஆரம்பிச்சாதான் சுத்தி சுத்தி கலைஞர் கருணாநிதி கலைஞர் கருணாநிதினு இருக்கு.
ம்
தயவு செய்து மக்கள் திட்டங்களை முன்னெடுங்க. எல்லா வீடியோவும் அதான் சொல்றோம். விடியலா இருக்கு, விடியல் விடியல்னு சொன்னீங்க, இன்னைக்கு வரையும் விடியலா இருக்கா?
விடியுது இல்லையா? உங்க வீட்டான விடியுது இல்லையா? டெய்லி காலைல 6 மணிக்கு விடியுது இல்லை?
விடியுதுங்க.
ஸ்டாலின்னால தாங்க விடியுது.
அப்படிங்களா?
ஸ்டாலின் தான் வராரு. ஆ விடியல் ஆட்சி தரதுக்கு காரணமே இவர் தான்.
நித்யானந்தா இல்லைங்களா? நித்யானந்தா காரணம் இல்லைங்களா?
விடியுது இல்லைனாலும் சூரியன் விடிஞ்சிருக்காதுங்க. இவன் வந்தப்பறம் தான் டியூன் பண்ணி கரெக்டாக டைம் விடிய வைக்கிறாங்க.
சரிங்க,
போன ஆட்சியில் விடியல சூரியன், இந்த ஆட்சியில் விடியுது.
அப்படிங்களா? அவங்களுக்கு விடிஞ்சிருக்குன்னு அந்த சிம்பாலிக்கா சொல்லியிருக்காங்க, நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
ம் யார் அந்த லிரிக்ஸ் எழுதுறாங்கன்னு தெரியல.
திமுக காரங்களுக்கு விடிஞ்சிருக்கு.
பாருங்க.
சரி, நன்றி. இந்த வீடியோ கடைசி வரையும் பார்த்தா எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம்.